தமிழ்நாட்டுல அரசு கல்லூரிகள்ல வேலை செய்யற கெஸ்ட் லெக்சரர்ஸ் ரொம்ப நாளா போராடிட்டு இருக்காங்க. அவங்களோட போராட்டத்தோட மையம்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 முக்கியமான கோரிக்கைகள் தான். அது என்னென்ன, ஏன் அதை அவங்க ஒரு கனவுன்னு சொல்றாங்க, வாங்க இத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். பாருங்க, இந்த ஒரு வரியில அவங்களோட மொத்த எதிர்பார்ப்பு அடங்கியிருக்கு. இது சும்மா ஒரு டிமாண்ட் லிஸ்ட் கிடையாது, இது ஒரு கனவு. ஆயிரக்கணக்கான லெக்சரர்ஸோட எதிர்காலம், அவங்களோட மரியாதை, அவங்களோட வாழ்வாதாரம், இது எல்லாத்தையும் சம்பந்தப்பட்ட ஒரு கனவு இது.
சரி, அப்போ அப்படி என்னதான் அந்த 5 கோரிக்கைகள்? வாங்க ஒன்னொன்னா பார்க்கலாம். அப்போதான் அவங்களோட எதிர்பார்ப்புகள் எவ்வளோ ஆழமானதுன்னு நமக்கு புரியும். முதல்ல ரொம்ப ரொம்ப பேசிக்கான அதே சமயம் முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி பார்ப்போம். அதுதான் சம்பளம். அவங்க கேக்குற முதல் 2 கோரிக்கைகளுமே ஒரு நியாயமான ஒரு நிலையான சம்பளத்தை பத்தினது தான்.
அவங்களோட முதல் டிமாண்ட் என்னன்னா, யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அதாவது UGC set பண்ண சம்பளத்தை கொடுக்கணுங்கிறது தான். இது ஏதோ இவங்க மட்டும் புதுசா கேட்கிற விஷயம் இல்ல, இது ஒரு நேஷனல் ஸ்டாண்டர்ட். இதை அமல்படுத்துறது தான் அவங்களோட உழைப்புக்கு கிடைக்கிற உண்மையான ஒரு அங்கீகாரம்.
UGC சொல்ற அந்த சம்பளம் எவ்வளவு தெரியுமா? மாசத்துக்கு 57,700 ரூபாய். இது வெறும் ஒரு சம்பள நம்பர் மட்டும் இல்லைங்க, இது அவங்களோட தகுதிக்கும் பல வருஷமா அவங்க செய்யற கல்வி பணிக்கும் கிடைக்க வேண்டிய ஒரு மரியாதை. இதுதான் அவங்களோட முதல் மற்றும் மிக மிக முக்கியமான கோரிக்கை.
இப்போ ரெண்டாவது கோரிக்கைக்கு வருவோம். வருஷம் முழுக்க, அதாவது 12 மாசத்துக்கும் சம்பளம் வேணும்னு கேக்குறாங்க. இது ரொம்ப நியாயமான ஒரு விஷயம் தானே, சொல்லுங்க. டீச்சிங்கிறது ஒரு ஃபுல் டைம் கமிட்மெண்ட் இல்லையா? இப்போ இருக்கிற நிலைமையும் அவங்க கேட்கறதையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, காலேஜ் லீவு விட்டா சம்பளம் கட். ஆனா அவங்க என்ன கேக்குறாங்க? வருஷம் முழுக்க ஒரு ஸ்டேபிளான இன்கம் வேணும்னு கேக்குறாங்க. இது அவங்களோட ஃபைனான்சியல் ஸ்டெபிலிட்டிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அடுத்து சம்பளத்தை தாண்டி ஒவ்வொரு எம்ப்ளாயிக்கும் கிடைக்க வேண்டிய சில அத்தியாவசியமான உரிமைகளை பத்தி பார்க்கலாம். இவங்களோட மூணாவது நாலாவது கோரிக்கைகள் இத பத்தி தான் பேசுது.
மூணாவது டிமாண்ட், பெண் விரிவுரையாளர்களுக்கு சம்பளத்தோட மெட்டர்னிட்டி லீவ் வேணுங்கிறது. நாலாவது PF மற்றும் EPF, அதாவது ப்ராவிடென்ட் ஃபண்ட் வசதிகள் வேணுங்கிறது. இது ரெண்டுமே சும்மா சலுகைகள் கிடையாதுங்க, ஒவ்வொருத்தரோட சோஷியல் செக்யூரிட்டிக்கான அடிப்படை உரிமைகள்.
இந்த PF EPFனா என்னன்னு சிம்பிளா சொல்றேன். நாம வேலை செய்யற இடத்துல நம்ம சம்பளத்துல இருந்தும் நம்ம கம்பெனி சார்புல இருந்தும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒரு சேவிங்ஸ் அக்கவுண்ட்ல போடுவாங்க. இது நம்மளோட ரிட்டையர்மெண்ட் காலத்துக்கு ஒரு பெரிய நிதி பாதுகாப்பா இருக்கும். மறுபடியும் சொல்றேன், இது ஒரு உரிமை, சலுகை கிடையாது.
கடைசியா அவங்களோட அஞ்சாவது கோரிக்கை. இது அவங்களோட பாதுகாப்பான ஒரு மரியாதையான ரிட்டைர்மெண்ட் லைஃபை பத்தினது. யோசிச்சு பாருங்க, பல வருஷம் கல்வி பணி செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கணும்?
அவங்களோட அஞ்சாவது டிமாண்ட் என்னன்னா, ரிட்டையர் ஆகும்போது கெஸ்ட் லெக்சரர்ஸ்க்கு கிராஜுவிட்டி, அதாவது பணிக்கொடை கொடுக்கணுங்கிறது தான். இத்தனை வருஷம் கல்விக்காக உழைச்சதுக்கு அரசாங்கம் செய்யற ஒரு மரியாதையா, ஒரு நன்றி கடனா இது இருக்கும்.
அவங்க கேக்குற கிராஜுவிட்டி தொகை எவ்வளோன்னா 25 லட்சம் ரூபாய். தங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய பகுதியை கல்வித்துறைக்காகவே செலவு செஞ்ச ஒருத்தருக்கு ரிட்டையர்மெண்ட் டைம்ல இந்த தொகை எவ்ளோ பெரிய சப்போர்ட்டா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது அவங்களோட நீண்ட கால சேவையை மதிக்கிற ஒரு வழி.
சரி, இப்போ நாம பார்த்த இந்த 5 கோரிக்கைகளையும் ஒரே இடத்துல தொகுத்து பார்த்துடலாம். அப்பதான் இவங்களோட போராட்டத்தோட முழு படமும் நமக்கு கிடைக்கும்.
சுருக்கமா சொல்லணும்னா, 1, UGC சொன்ன 57,700 ரூபாய் சம்பளம். 2, வருஷம் முழுக்க 12 மாசத்துக்கும் சம்பளம். 3, சம்பளத்தோட மகப்பேறு விடுப்பு. 4, PF, EPF மாதிரியான சமூக பாதுகாப்பு. கடைசியா 5, ரிட்டையர் ஆகும்போது 25 லட்சம் ரூபாய் கிராஜுவிட்டி. இந்த 5 விஷயம்தான் அவங்களோட கனவு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நம்ம நாட்டுல கல்வியோட தரம் உயரணும்னா அந்த கல்வியை கொடுக்கற வாத்தியார்களோட நலனும் அவங்களோட மன திருப்தியும் எவ்வளவு முக்கியம்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.